திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் நூற்றி தொண்ணூற்றி மூன்று. இதில் ஒரு பானை, அரிசி, கரண்டி, இது மூணையும் வச்சு சோறு சமைச்சு சாப்பிட்ணும். சோறு சமைக்க இந்த அடுப்பு, அந்த அடுப்புக்குள்ளே அஞ்சு விறகு இருக்காம். அந்த விறகுகள் எரிய பதம் பார்த்து சமைக்கப்பட்ட அரிசி சோறாக மாறினாத்தே நம்ம உடலை வளர்க்கும் உணவாகுது அந்த சோறு. இதுபோல் இந்த அழிகின்ற இந்த உடலுக்குள்ளே அழிவை தராத ஒரு அரிசி இருக்குது. எப்படின்னா, தியானத்தின் வழியாக இந்த உடம்பாகிய பானையில் இடகலை பிங்கலை அப்படிங்கிற கரண்டியை வச்சு மூச்சு காத்து காத்த திருச்சிற்றம்பலம் மூச்சு காற்றாகிய அரிசியை விறகுகளாகிய பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் அப்படின்னு இந்த காற்று இந்த காற்றுகளை வச்சு சமைச்சா மூச்சு காற்றானது சுழுமுனை வழியே மேலே எழும்பி சகசிர அந்த தா தானத்தை அடைந்து அமுதமாகிய சோறாக மாறும். அந்த அமுதமாகிய சோறு உயிரை வளர்க்கும் உணவாகும். அந்த உணவு தொடர்ந்து உண்டு வருகின்ற உயிரானது அது இருக்கும் உடலுக்கு அந்த கொடுக்கக்கூடிய காலங்கள், அந்த முடிந்த காலங்கள் இருந்தால் கூட அதை அழி அழிஞ்சு போகாமல் காக்கும். அந்த இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து பேரானந்தத்தை அனுபவிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. பாடல்: துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்சு எரி கொல்லி, அடுத்து எரியாமல் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேற்சென்றனவே அப்படிங்கிறாரு. இதில் சொல்லப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, உடம்பு அந்த கொடுக்கப்பட்ட காலங்களுக்கு மேலேயும் உயிர் வா வாழக்கூடியது இந்த உடம்பு இருக்கும். அது எப்படின்னா, உடல் அழியாமல் வச்சு இறைவனை அடைய வேணும்னா மூச்சு காற்றை சுழுமுனை நாடி வழியாக செலுத்தி அந்த சகசிர தலத்தை அடைஞ்சு அமுதத்தை பெருக்கி அதை அதன் மூலமாக அந்த உயிரை நீண்ட நாள் அந்த உடம்புல வச்சுருக்க முடியும். அதன் மூலம் இறைவனுடைய பேரின்பத்தை திளைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.